ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் நைட். அண்ட் நீங்கள் என்ன பார்க்குறீங்க, என்னக்கா பண்ணின்னு இருக்கீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. நாங்கள் எதுவும் பண்ணலங்க, வடகம் தயாரிச்சுன்னு இருக்கோம். சரிங்களா? என்னது இது? வடகம். கீரைக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்தையுமே காரக்குழம்பு வைக்கும்போது வடகம் போட்டு தாளிச்சா வாசனையாக இருக்கும். அதுதான் நிறைய இடத்துல இந்த வடகம் கிடைக்கும். இது வந்து வீட்லேயே மீன் குழம்புலாம் போட்டால் மெயினாக சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து நாங்கள் எங்கள் அம்மா தான் ரெடி பண்ணுறாங்க. எங்கள் அம்மா தான் இதான் ப்ரிப்ரேஷன்லாம் எங்கள் அம்மா மட்டும்தான். சரிங்களா? அதனால் வந்து எங்கள் அம்மா ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே வெங்காயம் வாங்கிட்டு வந்து 3 நாள் சின்ன சின்னதாக கட் பண்ணி நாங்கள் இதில் அப்படியே ஊற வச்சுட்டோம். இன்றைக்கி தான் வந்து அதுக்கு தேவையான பொருள்லாம் போட்டாங்க. நேற்று வந்து பூண்டு போட்டு அமுக்கி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து என்ன போட்டாங்கன்னா கடுகு, உளுந்து, வெந்தயம், அப்புறம் சீரகம் எல்லாம் போட்டு இங்கே பாருங்கள், உருண்டை பதத்துக்கு. இதை வந்து 10 நாள் காயணும். சரிங்களா? இது 10 நாள் காஞ்சாதான் காஞ்சி நம்ம தாளிக்கிற ஸ்டேஜுக்கு வரும். சரிங்களா? அப்போ தான் நம்மளால் வந்து வடகம் தயாரிக்க முடியும், தாளிக்க முடியும். அப்போ தான் இது ரெடி ஆகும். நல்லா வந்து இந்த மாதிரி இருக்கிறது வந்து நல்லா காஞ்சி நல்லா சூப்பராக இருக்கும். நான் அப்போ அந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது இப்போதைக்கு நாங்கள் எப்படி பிடிக்கணும் அப்படின்றதாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு வடகம் வந்து நீங்கள் வீட்டிலையே தயார் பண்ணாலும் ஓகே, இல்லை எங்களால் தயாரிக்க முடியாதுக்கா எங்களுக்கும் கொடுங்கக்கான்னு சொன்னாலும் நாங்களும் வந்து பேக் பண்ணி தாங்க விற்கிறோம். சிறுதானிய சத்து மாவு வீட்டில் எப்படி நாங்கள் தயார் பண்ணி விற்கிறோமோ அதேமாரி தான் நாங்கள் வடகமும் தயார் பண்ணி விற்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு தொழிலை வந்து டெவலப்மெண்ட் பண்ண முடியும். இப்போ தான் நாங்கள் இதை வந்து ஒரு தொழிலாக ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? இனி எப்பயுமே வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது நிறைய லாபம்னு பார்க்கக்கூடாது. அதில் நியாயம், நோக்கம் எதுவுமே ஒன்று நியாயமாக இருக்கணும். சரிங்களா? அதனால தான் நாங்கள் வந்து சிறுதானிய சத்து மாவு, இட்லி பொடி, கொள்ளு பொடி, எள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து நவதானிய இட்லி தோசை மாவு அதையும் ரெடி பண்ணி நாங்கள் ரெடிமேடாக தோசை மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? திடீர்னு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் வந்து ரெடிமேடாக அரைச்சி வச்சுக்க நவதானிய தோசை மாவு வாங்கி தோசை சுட்டுக்கலாம். சரிங்களா? அதனால தான் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுன்னு இருக்கோம். உங்களுக்கு என்ன தேவைப்படுனா நான் நம்பர் கூட அந்த நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். அக்கா எனக்கு இந்த சிறுதானிய சத்து மாவுனாலும் ஓகே, பொடி வேணாலும் ஓகே. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா நல்லா எல்லாமே செய்வாங்க. எந்த கேள்வினாலும் பதில் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன என்ன செய்யணும்னு தோணுச்சா உங்களுக்கு கேள்விக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுக்கான பதிலை நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா எங்கள் அம்மா எல்லாமே நல்லா செய்வாங்க. எதனா பதத்துக்கு வேணும்னா சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா கரெக்டாக அந்தந்த இதுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா வந்து நான் வாட்ஸ்அப்பில் நம்பர் கூட அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இன்னொரு சமையல் என்ன பண்ணலான்ட்டு நாங்கள் நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? Thank you, bye.